சிவாய நம. அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நாம் இப்போது காண்கின்ற இந்த திருமேனி விருதுநகர் மாவட்டத்தில் புதுக்கோட்டை கிராமம் என்ற பகுதியில் இந்த சிவலிங்க திருமேனி அமைய பெற்றிருக்கிறது. அன்பர்களே, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இது சிவலிங்க பானம் என்பது கூட அவங்களுக்கு புலப்படலை.
சிவலிங்கம் எனக்கு தெரியும், அதான் தெரியாதுங்க. நானே சின்ன பிள்ளை இருக்கும் பொழுது உள்ள கிடக்கு.
குப்பைகளுக்கு இடையே இந்த சிவலிங்கத்தினுடைய பானம் அமைய பெற்றிருக்கிறது. பிறகு தேடும் பொழுது ஆவுடை ஒருவாறு அமைய பெற்றிருப்பதை காண முடிகிறது. இந்த திருப்பணியை அங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் புதிதாக மேல விமானத்தை செப்பம் செய்து இதற்கு ஆவுடை புதிதாக வடிவமைக்கப்பெற்று திருப்பணியானது நிகழ இருக்கிறது. இந்த திருத்தொண்டை நமக்கெல்லாம் சிவபெருமான் கொடையாக கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் இந்த திருமேனி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காண இருக்கிறது. நமது அறியாத ஆலயங்களும் அரண்மனை அறக்கட்டளையும் இணைந்து இந்த திருப்பணியை முன்னெடுத்து நிறைவு செய்ய இருக்கிறோம் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில நீங்களும் இணைஞ்சுக்க விரும்பினா பிளே ஸ்டோர்ல அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் நூறு ரூபாய் மட்டும் செலுத்துங்க. நூறு ரூபாயில நூறு சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.